என் பேர் விக்னேஷ். நான் பார்க் இன்ஜினியரிங் காலேஜில் third year computer science engineering படிச்சுட்ருக்கேன். இந்த இப்போது இந்த Cricket வேர்ல்டு கப்புக்காக ஏதோ ஒன்று செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதனால் இந்த சாக்பீஸில் முந்நூற்றி பதினேழு பீசஸ் ஆஃப் சின்ன சின்ன வேர்ல்டு கப் செஞ்சு அதை ஒட்டுக்கா ஸ்டிக் பண்ணி same height, original world cup என்ன ஹைட் இருக்கோ அதே ஹைட்டுக்கு சிக்ஸ்டி சென்டிமீட்டர் ஹைட்டுக்கு வேர்ல்டு கப் ஒன்று செஞ்சுருக்கேன். அதை வந்து சோலார் பவர் யூஸ் பண்ணி ரொட்டேட் பண்ணுற மாதிரி செஞ்சுருக்கேன். இது வந்து சோலார் பவர் யூஸ் பண்ண சொல்லி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி செஞ்சுருக்கேங்க. அதுவும் இல்லாமல் இந்த வேர்ல்டு கப்பில் மேலே வந்து எந்த இயர் வந்து எந்த நாடு ஜெயிச்சதுன்னு அதுவும் எழுதியிருக்கு. அப்புறம் இந்தியா இந்தியா எந்த இயர் ஜெயிச்சுன்னு அது பெரிய வேர்ல்டு கப்பில் எழுதியிருக்குங்க. அப்புறம் வந்து சொல்லிட்டு இப்போது ரீசெண்டாக நடந்த செம்மொழி மாநாட்டில் வந்து நான் திருவள்ளுவர் சிலை சாக்பீஸில் செஞ்சுருந்தேன். அதை செம்மொழி மாநாடு எக்ஸிபிஷனில் வச்சுருந்தேன். அவங்க வந்து அகல்னு ஒரு அமைப்பு வந்து கூப்பிட்டு சாதனையில் விருது கொடுத்து பாராட்டியிருந்தாங்க. அவங்க நல்லா மோட்டிவேட் பண்ணியிருந்தனால நான் இதில் இதனால் செய்ய முடிஞ்சது. இதில் எழுதியிருக்கிற சொல்லட்டுங்களா?
சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க சார்.
இதில் வந்து இந்த பாறையில் கீழே திரு திருக்குறள், ஃபஸ்ட்டு திருக்குறள், லாஸ்ட்டு திருக்குறள், திருவள்ளுவரோட வேறு பேர், திருக்குறளோட வேறு பேர். அப்புறம் வந்து பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர், தமிழோட மூன்று பிரிவு.
தமிழ் வாழ்க.
இங்கே பாருங்க, இங்கே பார்த்துட்டு
அப்புறம்
அங்க பார்த்து சொல்லு, அங்க பார்த்து சொல்லுமா.
இங்கே இங்கே
மேல பார்த்து.
சொல்லட்டும் சொல்லட்டும்.
என்ன எழுதியிருக்கேன்,
தமிழ் வாழ்க. அவர் பேரு ராதாகிருஷ்ணன்.
ராதாகிருஷ்ணன் அப்பா
நைன்டீன் எயிட்டி செவன்
ரேணுகா.
ரேணுகா, பள்ளி தலைமை ஆசிரியர் மேடம், தலைமை தெலுங்கு பாளையம்,
ஆஸ்திரேலியாங்க, நைன்டீன் நைன்டி டூ பாகிஸ்தானுங்க, nineteen ninety six
எந்த school?
Sri Vaitheeswara
Sri Lanka, nineteen ninety nine Australia, two thousand three Australia, two thousand seven Australia.
Sri Vaitheeswara Vidyalayam உதவி பெற்ற பள்ளி தெலுங்கு.
இங்கே வந்து India I C C I C C world cup two thousand eleven India ஜெயித்த வருஷம் நைன்டீன் எயிட்டி த்ரீ.
வைத்தியர் தான் ஃபவுண்டர், வைத்தியர் தான் founder.
வேற என்ன வைத்தி?
அவ்வளோதான். இங்கே
வைத்தீஸ்வர
வைத்தீஸ்வரர்.
வந்து save the world from activities against the nature.
Vidyalaya நடுநிலைப்பள்ளி.